திருவண்ணாமலை சண்முகா தொழிற்சாலை அரசினர் மேல்நிலைப் பள்ளி அருகே சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை கலெக்டர் துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை சண்முகா தொழிற்சாலை அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் மரக்கன்றுகளை நட்டு சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மாணவ மாணவிகள் கையில் பதாகைகளை ஏந்தி குடி நாட்டை கெடுக்கும் என்றும் குடித்தால் சாதிக்க முடியும் என்று எதுவும் இல்லை, குடி இல்லாமல் வாழ்வதே சாத்தியமான முடிவு இவை உள்பட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி திருவண்ணாமலையில் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, மாவட்ட சமூக நல அலுவலர் சரண்யா, மாவட்ட கல்வி அலுவலர் கணேஷ்மூர்த்தி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் மனோன்மணி உள்பட ஏராளமானோர் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர்.